கடவுளுக்கு எதிராக இஸ்ராயேல் மக்கள் புரிந்த ஒரு தீச்செயலை எனக்கு முதல் வாசகம் நம் கண் முன்பாக வைக்கிறது. தங்களை அழைத்து வந்த கடவுளை மறந்துவிட்டு தங்களை வழிநடத்துகிற யோசுவா மற்றும் மோசே அவர்கள் கடவுளிடம் சென்று பத்து கட்டளை வாங்கி வருவதற்கு முன்பாகவே இவர்கள் தங்களுக்கென ஒரு கன்றுக்குட்டியை செய்து அதை கடவுளாக வழிபட்ட, அதை கண்டு மோசே கோபப்படுகிற, அதை ஆண்டவரிடம் முறையிடுகிற அந்த நிகழ்வை வாசித்தோம். கடவுளுக்கு எதிராக அவர்கள் செய்த பாவத்தை கண்டு மோசே எந்த அளவுக்கு கோபப்பட்டார் என்றால், கடவுள் கொடுத்த பத்து கட்டளைகளை வீசி எறிகிறார், உடைத்து போடுகிறார். ஆண்டவரிடம் இவர்கள் மிகவும் ஒரு தீய செயலை செய்திருக்கிறார்கள் என்று மோயிசன் கடவுளிடம் முறையிட்ட போது கடவுள் ரொம்ப கூலாக சொல்றாரு, அவர்களை நீ வழி நடத்து, தொடர்ந்து அவர்களை வழி நடத்தி கொண்டு போ. கடவுள் அவர்கள் தீச்செயலை கண்டு உடனடியாக தண்டிக்கவே இல்லை. மோசே அதிகமாக கோபப்படுகிறார், ஆனால் கடவுள் பரவாயில்லை, அவர்களை வழி நடத்தி கொண்டு போ, அவர்கள் பாவ அவர்களுடைய பாவத்துக்கு ஒரு நாள் தண்டனை பெறுவார்கள், ஆனால் இப்போ நீ அவர்களை வழி நடத்து. இந்த நிகழ்வு நமக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையை கொடுக்கிறது. அதை பாவத்துக்கு தண்டனையே இல்லை அப்படின்னு கடவுள் சொல்லலை. நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு தண்டனையே கிடையாது, எல்லாத்தையும் நான் மன்னிச்சிடறேன் அப்படின்னு சொல்லலை. அவர் செய்த பாவத்துக்கு தண்டனை இருக்கு, ஆனால் இப்போது நீ அவர்களை வழி நடத்து. பிரியமானவர்களே, நமக்கு ஒரு எச்சரிக்கை. நிச்சயமாக நமக்கு ஒரு நீதி தீர்ப்பு உண்டு, அதை நாம் நம்புகிறோம். இறுதி த தீர்ப்பு ஒன்று உண்டு. இறந்த பின்பு நாம் ஆண்டு முன்பாக நிற்கப் போகிறோம். அந்த தீர்ப்பு, அந்த தண்டனையில் இருந்து நாம் தப்பிக்க முடியாது. ஆனால் இன்று இப்போது கடவுள் நம்மை மன்னித்து கொண்டே இருக்கிறார். நாம் செய்கிற பாவங்களை எல்லாம் அவர் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் ஒவ்வொரு நாளும் மன்னித்து கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் நம்மை மன்னிக்கிறார் என்பதை நாம் எப்போ ஃபீல் பண்ணுறோமோ அப்போது அந்த பாவங்களை செய்கிற சூழல் வருகிற போது கொஞ்சம் யோசிப்போம். எடுத்துக்காட்டாக, நாம் ஒருத்தர்கிட்ட ஒரு தப்பு பண்ணுறோம், ஒரு தவறு செய்கிறோம். அவர் நம்மை தண்டிக்கக்கூடிய நிலையிலே இருக்கிறார், அவர் நம்மை பனிஷ் பண்ணக்கூடிய நிலையிலே இருக்கிறார். ஆனாலும் கூட பரவாயில்ல, தெரியாமல் தப்பு பண்ணிட்ட போ என்று சொல்லுகிறார் என்று வைத்துக்கொள்வோம்.
அவரை பார்க்கிற போதெல்லாம் நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, என் தப்பு மன்னிச்சிட்டாரு, எனக்கு தண்டனை கொடு கொடுக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் கூட என்னை மன்னித்து விட்டார் என்ற அவர் மன்னித்த அந்த நிகழ்வு நமக்கு கண் முன்னாடி வரும். அவரை பார்க்கிற போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் கடவுளை வழிபடுகிற போது, கடவுளை ஆராதிக்கிற போது, கடவுளை திங்க் பண்ணும்போது, யோசிக்கிற போது, ஜெபிக்கிற போது நமக்கும் வர வேண்டிய எண்ணம் என்னவென்றால், கடவுள் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார், அதனால இனிமேல் அவருக்கேற்ற மகனாக மகளாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு வர வேண்டும். கடவுளுடைய மன்னிப்பை அட்வான்டேஜை எடுத்துக்கூடாது. கடவுளுடைய பாவங்களை மன்னித்து கொண்டே இருக்கிறார் என்பதை நாம் ஒரு அட்வான்டேஜை எடுத்துக்கிட்டு, கடவுள் ரொம்ப நல்லவர், எல்லாத்தையும் மன்னிச்சிடுவார், தண்டனையே கிடையாது, நாம் எப்படி வேணால் வாழலாம் என்று நாம் முடிவெடுக்க முடியாது. நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் மன்னிக்கிறார். ஆனால் கடைசி கட்டத்தில் அவ்வளவு மன்னிப்பு கொடுத்தும் கூட நாம் கடவுளுக்கேற்றபடி நம்ம வாழ அப்படின்னா ஒரு தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்லுகிறார். இது நமக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. இன்னைக்கு நற்செய்தி வாசகம் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை கொடுப்பதாக நான் பார்க்கிறேன். ரெண்டு உவமைகளை சொல்றார். ஒன்று கடுகு விதை, இன்னொன்று புளிப்பு மாவு. ரெண்டுமே நமக்கு தெரியும். ரெண்டுமே கிச்சன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். புளிப்பு மாவும் சரி, கடுகு விதையும் சரி, கிச்சனில் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள். அதனால் எல்லாருக்கும் தெரியும். பிரியமான நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே பெரிதாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். எல்லாம் பெருசாகணும், வீடு பெருசாக இருக்க வேண்டும், டிவி பெருசாக இருக்க வேண்டும், நாம் பயன்படுத்தக்கூடிய கம்ப்யூட்டர் பெருசாக இருக்க வேண்டும், லேப்டாப் பெருசாக இருக்க வேண்டும், அல்லது நாம் வாங்கக்கூடிய வருமானம் சம்பளம் பெருசாக இருக்கணும், எல்லாமே பெரிதாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சின்னத்தை சின்ன விஷயத்தை வைத்து ஒரு செய்தியை சொல்கிறார். கடுகு விதையை வைத்து ஒரு செய்தியை சொல்கிறார். புளிப்பு மாவை வைத்து, கொஞ்சம் புளிப்பு மாவை வைத்து ஒரு விஷயத்தை சொல்கிறார். அதாவது சின்னது எதுவுமே பயன்படாது அப்படின்னு கிடையாது. சிறிய விஷயங்கள் பெரிய விஷயங்களாக மாறும். சின்ன காரியங்கள் பெரிய காரியங்களாக மாறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. கடுகு விதை பெரிய மரமாகும். கொஞ்சம் புளிப்பு மாவு மூன்று மரக்கால் மாவை புளிப்பா புளிப்பாக்கும். என்ன செய்தி ஆண்டவர் கொடுக்கிறார்? அவர் இறை அரசை பற்றி சொல்கிறார். நம்ம வாழ்க்கைக்கு இந்த செய்தி எப்படி எடுத்துக்கொள்ளும் எடுத்துக்கொள்ளலாம்? பிரியமானவர்களே, உங்களுடைய சின்ன முயற்சிகள் ஒருபோதும் அது பயன் இல்லாமல் போகாது. The small efforts will bring big success. சின்ன சின்ன காரியங்கள் அது சின்ன காரியங்கள் என்று நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. சின்ன ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் கூட அது என் வாழ்க்கையில மிகப்பெரிய காரியங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நாம் சிறிய காரியங்களையும் கூட மிகுந்த அக்கறையோடு நாம் செய்ய வேண்டும்.
இது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்ம வேலையாக இருக்கலாம், அல்லது நம்முடைய முயற்சிகளாக இருக்கலாம், நம்முடைய திட்டங்களாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்ல வரக்கூடிய செய்தி இன்னொன்று, பிரியமானவர்களே, நம்முடைய குறைந்த நம்பிக்கை கூட மிகப்பெரிய அற்புதங்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இங்கே நம்ம யாருமே மார்த்தட்டி சொல்லிக்க முடியாது, எனக்கு நூறு சதவீதம் கடவுளிடம் நம்பிக்கை உண்டு, இந்த ஃபுல் பர்சன்டேஜ் நூறு சதவீதம் முழு நம்பிக்கை என்கிட்ட இருக்குது அப்படி யாருமே சொல்லிக்க முடியாது. அந்தோனியாரை போல நூறு சதவீதம் நம்பிக்கை, கடவுள் மீது நம்பிக்கை எல்லா சூழ்நிலையிலும் அப்படி சொல்ல முடியாது. நம்முடைய நம்பிக்கை கொஞ்ச நாள் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கம்மியாகும். நம் வாழ்க்கையில் இழப்புகள், சரிவுகள், தோல்விகள், ஏமாற்றம் வருகிற போது கடவுள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை கொஞ்சம் அசையும், கொஞ்சம் ஆடும், கொஞ்சம் குறையும். ஆக நம்முடைய நம்பிக்கை ஃபுல்லாக கிடையாது, நூறு சதவீதம் கிடையாது. ஆனால் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த குறைந்த நம்பிக்கையும் கூட மிகப்பெரிய அற்புதங்களை, மிகப்பெரிய காரியங்களை உருவாக்கும். அந்த குறைவான கொஞ்சம் உள்ள அந்த நம்பிக்கையை நாம் அணையாமல் காத்துக்கொள்ள வேண்டும். அந்த கொஞ்சம் நம்பிக்கை கூட மிகப்பெரிய அற்புதங்களை நமக்கு கொடுக்கும், ஆசீர்வாதங்களை கொடுக்கும் என்பதனால அந்த குறைவாக இருக்கிற நம்பிக்கையை இன்னும் வெறுமையாக மாற்றிடக்கூடாது. சில பேர்கிட்ட நம்ம பார்ப்போம், நம்பிக்கை கொஞ்சம் இருக்கும், ஆனால் காலப்போக்கில் கடவுளையே நம்பாத அந்த லெவலுக்கு போயிடுவாங்க, கோயிலுக்கே வராத அந்த லெவலுக்கு போயிடுவாங்க, நன்மையே நற்கருணையே வாங்காத அந்த அளவுக்கு போயிடுவாங்க. ஜெபம், பாவ சங்கீர்த்தனம், அருள் சாதனங்கள் இதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது என்ற அந்த அளவுக்கு போயிடுவாங்க. இந்த குறைவான நம்பிக்கை நம்பிக்கை இல்லாத நிலைக்கு போயிடக்கூடாது. கடுகு விதை சின்னதுதான், ஆனால் பெரிய மரமாக மாறுகிறது. நம்முடைய குறைந்த நம்பிக்கை கூட ஆண்டவருடைய பெரிய ஆசீர்வாதங்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அந்த நம்பிக்கையை நம்ம சேஃப்டியாக வச்சுக்கணும். அந்த குறைவான நம்பிக்கை இருந்தாலும் அதை நம்ம பத்திரமா பாதுகாக்க வேண்டும். அதுக்கு தான் அந்த பூசை, அதுக்கு தான் அந்த வழிபாடுகள், அதுக்கு தான் ஜபங்கள். ஆக இந்த குறைவாக கம்மியாக இருக்கக்கூடிய நம்பிக்கை மிகப்பெரிய கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுக்கும். அந்த புளிப்பு மாவு போல நாம் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் போகும், ஆண்டவருடைய கிருபை போகும். அது பெரிய அற்புதங்களாக மாறும். நிறைய நம்பிக்கை இருப்பது அற்புதங்களை பெற்றுக் கொடுக்கும், ஆமாம். ஆனால் குறைவான நம்பிக்கை இருந்தாலும் கூட ஆண்டவர் நம்மை கைவிடுவதில்லை. கம்மியாக இருக்க விசுவாசம் உள்ளவர்களை ஆண்டவர் கைவிடுவதில்லை. அதான் இன்னைக்கு முதல் வாசகத்தில் தன்னையே ஒதுக்கிட்டு கன்றுக்குட்டியை வழிபட்ட அந்த மக்களையும் கூட உடனடியாக தண்டிக்கலை, இரக்கம் காட்டுகிறார், அவரை வழி நடத்துகிறார். அவங்க பாலைவனத்தில் போகிறது, பசி எடுக்குது, மன்னாவை கொடுக்கிறார், தாகம் எடுக்குது, தண்ணீரை கொடுக்கிறார், மாமிசம் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க, காடைகளை கொடுக்கிறார். பிரியமான குறைந்த நம்பிக்கை நம்மை கடவுள் நம்மை பனிஷ் பண்ணுறது கிடையாது. மாறாக குறைந்த கடுகளவு நம்பிக்கை இருந்தாலும் கூட கடவுளுடைய மிகப்பெரிய அற்புதங்களை நாம் பார்க்க முடியும். இந்த கடுகளவு சொல்றது இன்னொரு விளக்கம் கூட சொல்லுவாங்க. அப்போ நம்ம எப்பவுமே கடுகளவு விசுவாசம் வச்சிருக்கணுமா? இந்த கடுகு என்பது பிளக்க முடியாது, ரெண்டா பிளக்க முடியாது, சரிசமமாக ஒரு கடுகை பிளக்க முடியாது. அதே போல் மாவு என்பது எப்போ அடுத்த மாவு அது புளி பேற்றுது அப்படின்னு நமக்கு தெரியாது. என்ன சொல்ல வராங்க? நம்முடைய விசுவாசம் பிளவுபடாத விசுவாசமாக இருக்கணும். கடுகை எப்படி பிளக்க முடியாதோ அதுபோல் நம்முடைய விசுவாசத்தை பிளக்க முடியாமல் அது உறுதியாக இருக்க வேண்டும். It should be very strong. ஆக இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? நம்முடைய நம்பிக்கையை பற்றி கொஞ்சம் யோசிக்க சொல்கிறார். கடவுள் மேலே நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கோம்? கொஞ்சம் பிரச்சனை வந்த உடனே இந்த இஸ்ராயல் மக்கள் கன்றுக்குட்டியை வணங்கியது போல நம்பிக்கை விட்டுட்டு கன்றுக்குட்டியின் மீது நம்பிக்கை வச்சது போல நம்முடைய வாழ்க்கையில் சில இடர்பாடு வருகிற போது நம்முடைய விசுவாசத்தை விட்டுடுமா? அல்லது இந்த கடுகளவு விசுவாசம், இந்த கடுகளவு நம்பிக்கை வைத்து ஆண்டோடைய அற்புதங்களை காண நாம் முயற்சிக்கிறோமா? நம்பிக்கை கேட்போம். இயேசுனுடைய சீடர்கள் இயேசுகிட்ட வந்து, ஆண்டவரே எங்களுடைய நம்பிக்கை அதிகமாக்கும் அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு ஆண்டவரே நாமும் கேட்போம், ஆண்டவரே எங்களுடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்தும். குறைவான நம்பிக்கை இருந்தாலும் கூட உம்முடைய அற்புதங்களை எங்களுடைய வாழ்க்கையில காண செய்யும், எங்களுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்தும் என்று சொல்லி இந்த திருப்பலியிலே வேண்டுவோம்.